வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 21,800 அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவுக்கு முக்கியமான காரணம் என்ன? மேலும் இந்த வரலாறு காணாத சரிவு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரமாக பார்க்கப்படுற வேலையில் நம்மளுக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டு, அதாவது 2025 இப்போ முடிஞ்ச நிதியாண்டில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏற்றுமதியும் இறக்குமதி ரெண்டுமே குறைஞ்சிருக்கு. நம்மளுக்கு இறக்குமதி 25% மேலே குறைஞ்சிருக்க காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை வந்து இது சிறப்பாக உருவாக்கியிருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளியோட விலை 107 ரூபாவாக காணப்படுற விலை, 1 கிலோ பார் வெள்ளியோட விலை 1,07,000 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற விலை. ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையானது 2000 சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து 1 லட்சம் ரூபாயிலிருந்து 1,04,000 4,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9,573 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 24 கேரட்டோட 8 கிராமோட விலை 76,584 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100 கிராமுக்கு 21,800 ரூபாய் ஒரே நாளில் சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு 70,000லேருந்து 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை நம்ம அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8,775 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் தான் இதுவும் காணப்படுது. இதே வேலை இதோட 8 கிராமோட விலை 70,200 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில், பெரிய விலை சரிவில் காணப்படவில்லை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த 22 கேரட்டோட 8 கிராம் 100 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு 20,000 சரிஞ்சு காணப்படல. இந்த 8 கிராம் மேற்கொண்டு எவ்வளோ சரின்னு பார்த்தீங்கன்னா 65,000லேருந்து 68,500 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22 கேரட் தங்கத்தோட விலை சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இது நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் 75,000 தொட்ட வேலையில் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக கிடு கிடு கிடுன்னு சரிஞ்சிட்டே இருக்கு. இந்த கிடுகிடு சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதை வந்து மேலும் மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரலாறு காணாத சரிவை சந்திச்சுட்டு இருக்க வேலை. 2025 முதலாம் காலாண்டில் தங்கம் தேவையானது 25% நமக்கு சரிந்து காணப்படுகிறது. இப்படி சரிஞ்ச தங்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 71.41 டன்னாக இருந்த இறக்குமதி இருந்ததுக்கு இது கடந்த நிதியாண்டில் 95 டன்னாக இருந்தது. இந்த தேவை குறைந்ததன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு மிக கடுமையான சரிவை இந்த வாரத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது சிறப்பாகவும் மிகச்சிறப்பாகவும்.